ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தென்னிந்திய வரலாறுகளில் பாண்டியர்கள் பற்றி TNPSC previous year என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என்று புகழ்ந்து கூறிய அறிஞர் மார்க்கோ போலோ. பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என்று புகழ்ந்து கூறிய அறிஞர் மார்க்கோ போலோ. தமிழகத்தில் பாண்டியர்களின் ஆட்சி குறித்த தகவல்களை எழுதியுள்ள ரோமானியர் யார் அப்படின்னா ஸ்ட்ராபோ. தமிழகத்தில் பாண்டியர்களின் ஆட்சி குறித்த தகவல்களை எழுதியுள்ள ரோமானியர் வந்து ஸ்ட்ராபோ. கண்ணகிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு பிராயசித்தம் செய்து மதுரையினை மீண்டும் பொலிவுறச் செய்த பாண்டிய மன்னன் வந்து சித்திரமாடத்து துஞ்சிய நன்மாறன். கண்ணகிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு பிராயச்சித்தம் செய்து மதுரையினை மீண்டும் பொலிவுறச் செய்த பாண்டிய மன்னன் சித்திரமாடத்து துஞ்சிய நன்மாறன். சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர்கள் பாண்டியர்கள். சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர்கள் பாண்டியர்கள். பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என்று அறியப்பட்டது. பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என்று அறியப்பட்டது. கூன் பாண்டியனின் உண்மையான பெயர் நெடுமாறன். கூன் பாண்டியனின் உண்மையான பெயர் வந்து நெடுமாறன். 28 கிலோகிராம் என்பது ஒரு கலத்துக்கு சமமாகும். 28 கிலோகிராம் என்பது ஒரு கலத்துக்கு சமமாகும். பாண்டிய பேரரசில் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என்று அறியப்பட்டது. பாண்டிய பேரரசில் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என்று அறியப்பட்டது. பாண்டியர்கள் பற்றி பார்க்கலாம். பிற்கால பாண்டியர்கள் கிபி அதாவது பொது ஆண்டு 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில் முதலாம் சடையவர்மனின் தலைமையில் எழுச்சி பெற்றனர். அதாவது பிற்கால பாண்டியர்கள் வந்து கிபி 12 அதாவது பொது ஆண்டு 12 முதலாம் சடையவர்மனின் தலைமையில் தான் வந்து எழுச்சி பெற்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன், முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் ஆகியோர் பிற்கால பாண்டிய வம்சத்தின் சிறந்த மன்னர்களாக திகழ்கின்றார்கள். முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன், முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து பிற்கால பாண்டிய மன்னர்களை சிறந்தவர்கள். கோப்பெரும் சிங்கனின் வயலூர் கல்வெட்டு பிற்கால பாண்டியர்களை பற்றி அறிய உதவும் சான்றாக இருக்குது. அப்போ பிற்கால பாண்டியர்களை பற்றி அறிய உதவும் சான்று எது அப்படின்னா கோப்பெரும் சிங்கனின் வயலூர் கல்வெட்டு. கோப்பெரும் சிங்கனின் வயலூர் கல்வெட்டு. இவங்களுடைய ஆட்சி முறை பார்க்குறோம். பிற்கால பாண்டிய பேரரசு மண்டலம், வளநாடு, ஊர் என்று மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. பிற்கால பாண்டிய பேரரசு பார்த்தோன்னா மண்டலம், வளநாடு, ஊர் அப்படின்ட்டு மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. கல்வெட்டு சான்றுகள் மதுரோதய வளநாடு, ஸ்ரீவல்லப வளநாடு, பராந்தக வளநாடு, சுமிதரண வளநாடு ஆகிய வளநாடுகளை பற்றி குறிப்பிடுகின்றன. நாட்டின் தலைவன் வந்து மன்னன். மன்னனுக்கு ஆட்சியில் உதவ மகாமாத்திரர் எனப்பட்ட அமைச்சரவை இருந்தது. பாண்டிய மன்னர்களில் வந்து தலைமைச் செயலகத்தை எழுத்து மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய அமைச்சரவை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மகாமாத்திரர் அப்படிங்கிற அமைச்சரவை இருந்தது. படைத்தலைவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா சேனாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து படைகளுக்கும் பொதுவான தலைவர் வந்து மகா சாமந்தன் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. படைத்தலைவர் வந்து சேனாதிபதி, அனைத்து படைகளுக்கும் பொதுவான தலைவர் வந்து மகா சாமந்தன். மேலும் பல அரண்மனை பணிகளை கண்காணித்தவர்கள் இருந்தாங்க. அவங்க யாருன்னா அகப்பரிவார முதலி, திருவாசல் முதலி அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அரண்மனை பணிகளை கண்காணித்தவர்கள் என்ன அப்படின்னா அகப்பரிவார முதலி, திருவாசல் முதலி அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க.
வரி வசூல் செய்ய புறவு வரி திணைக்களத்து முகவெட்டி அப்படிங்கிற ஒரு வருவாய் அதிகாரி நியமிக்கப்பட்டார். வரி வசூல் செய்வதற்கு புறவு வரி திணைக்களத்து முகவெட்டி அப்படிங்கிற வருவாய் அதிகாரி நியமிக்கப்பட்டார். தலைமை அதிகாரி திணைக்கள நாயகம் அப்படின்னு அழைக்கப்பட்டார். வரி வசூல் செய்ய வருவாய் அதிகாரி வந்து புறவு வரி திணைக்கள முகவெட்டி அப்படின்னு சொன்னாங்க. தலைமை அதிகாரி என்னன்னு சொன்னாங்கன்னா திணைக்கள நாயகம் அப்படின்னு சொன்னாங்க. வரி நிர்ணயம் செய்வோரை யாருன்னு சொன்ன நாடு வகை செய்வோர் அப்படின்னு எனவும், வரி தண்டல் அதாவது வரியை நிர்ணயம் செய்வாங்கல்ல அவங்கள என்னன்னு சொன்னாங்கன்னா நாடு வகை செய்வோர் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வரி தண்டல் செய்த அதிகாரி பார்த்தோன்னா முதலி அப்படின்னு அழைக்கப்பட்டார். வரி தண்டல் செய்த அதிகாரி வந்து முதலி. படைப்பிரிவுகள் பார்த்தோன்னா பிற்கால பாண்டியர்கள்ட்ட யானை படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை அப்படிங்கிற 4 படைப்பிரிவுகள் இருந்தன. இவை தவிர அவசர காலத்தில் பயன்படும் முனையெதிர் மோகர், தென்னவன் உதவி போன்ற படைப்பிரிவுகளும் இருந்தன. அதாவது 4 படைப்பிரிவுகள் இருந்துச்சு. இது இல்லாமல் அவசர காலத்துக்கு பயன்படக்கூடிய முனையெதிர் மோகர், தென்னவன் உதவி அப்படிங்கிற படைப்பிரிவுகள் இருந்தன. படைப்பாசறையை கண்காணிக்கும் அதிகாரி வந்து ஆராய்ச்சி நாயகம் அப்படின்னு அழைக்கப்பட்டார். படைப்பாசறையை கண்காணிக்கும் அதிகாரி வந்து ஆராய்ச்சி நாயகம் என்று அழைக்கப்பட்டார். நீதித்துறை எப்படி இருந்துன்னு பார்க்கலாம். பிற்கால பாண்டியர்களின் நீதித்துறை பார்த்தோன்னா தர்மாசனம் அப்படின்னு சொன்னாங்க. பிற்கால பாண்டியர்களின் நீதித்துறை வந்து தர்மாசனம். அதற்கு தலைவர் வந்து அரசர் தான் தலைவராக இருந்தார். உள்ளாட்சி அமைப்புகள் குற்றங்கள் தொடர்பாக விசாரணை செஞ்சாங்க. ஊரவை நிராகரித்த வழக்குகள் வந்து அரசவைக்கு கொண்டு வரப்பட்டது. அடுத்து இவங்களோட கல்வி எப்படி இருந்து அப்படின்னா பிற்கால பாண்டியர் காலத்தில் வேத பாடசாலைகள்லாம் இருந்துச்சு. இந்த பாடசாலைகளில் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பட்ட விருத்தி அப்படிங்கிற விருதும் சாலபோகம் அப்படிங்கிற மானியமும் வழங்கப்பட்டன. இந்த பிற்கால பாண்டிய இதில் வந்து வேத பாடசாலைகள்லாம் வந்து இருந்தது. அதில் பணியாற்றிய ஆசிரியர்கள் வந்து என்ன விருது கொடுத்தாங்க? பட்ட விருத்தி அப்படிங்கிற விருது கொடுத்தாங்க. அதே மாதிரி மானியம் சாலபோகம் அப்படிங்கிற மானியமும் வழங்கப்பட்டன. அதே மாதிரி அவங்க அந்தணர்கள் அந்த பிராமின்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க நடத்திய பாடசாலைகள் வந்து கடிகை வித்யாஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்பட்டன. அந்தணர்கள் நடத்திய பாடசாலைகள் வந்து கடிகை வித்யாஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்பட்டன. அடுத்து 5 வண்ணத்தார் அப்படின்னா யாருன்னு பார்க்கலாம். 5 வகை வண்ணப் பொருட்களை விற்பனை செய்த இஸ்லாமிய வணிகர்களை தான் 5 வண்ணத்தார் அப்படின்னு அழைச்சாங்க. அந்த பாண்டிய பேரரசில் வந்து 5 வண்ணத்தார் இருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா 5 வகை வண்ணப் பொருட்களை விற்பனை செய்கிறவங்க. அவங்க வந்து இஸ்லாமிய வணிகர், அவங்க தான் வந்து 5 வண்ணத்தார். இவர்கள் பாண்டிய நாட்டில் தீதாண்ட தானபுரத்திலும் சோழ நாட்டில் உள்ள நாகப்பட்டினத்திலும் தங்கி வாணிகம் செஞ்சாங்க. பாண்டிய நாட்டில் தீதாண்ட தானபுரத்திலையும் சோழ நாட்டில் நாகப்பட்டினத்திலையும் தங்கி வாணிகம் செஞ்சாங்க. மாறவர்மன் குலசேகர பாண்டியன் சீன அரசன் குப்லாய்கானுடன் நட்புறவு கொண்டிருந்தார். சீன அரசன் குப்லாய்கானுடன் நட்புறவு கொண்டிருந்த பாண்டிய மன்னன் யாருன்னு கேட்டாங்கன்னா மாறவர்மன் குலசேகர பாண்டியன். மாறவர்மன் குலசேகர பாண்டியன் வந்து சீன அரசன் குப்லாய்கானுடன் நட்புறவு கொண்டிருந்தார். அதன் காரணமாக அவர் கிபி 1281இல் ஒரு தூதுக்குழுவை சீனாவிற்கு அனுப்பினார்.
அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும், அதாவது மாறவர்மன் குலசேகர பாண்டியனுக்கும் சீன அரசன் குப்லாய் கானுக்கும் இடையே இருந்த நட்புறவின் காரணமாக கிபி 1281 ஒரு தூதுக்குழுவை என்ன பண்ணுறாரு, இவர் இங்கிருந்து சீனாவுக்கு அனுப்புகிறாரு. பாண்டிய நாட்டுக்கு வருகை புரிந்த வெனிஸ் பயணி, அதாவது வெனிஸ் இத்தாலி மார்க்கோ போலோ நேர்மையான நிர்வாகத்திற்காகவும் வெளிநாட்டு வணிகர்களை சிறந்த முறையில் நடத்தியதற்காகவும் பாண்டிய அரசரை பாராட்டியுள்ளார். பாண்டிய நாட்டுக்கு வந்த, அதாவது இத்தாலிய பயணி மார்க்கோ போலோ வந்து அதாவது பாண்டிய அரசரை வந்து பாராட்டியிருக்காரு. என்ன காரணத்துக்காக அப்படின்னா அவங்களுடைய நேர்மையான நிர்வாகம், வெளிநாட்டு வணிகர்களை சிறந்த முறையில் நடத்தியதற்காக வந்து பாராட்டியிருக்காரு. உடன்கட்டை ஏறும் வழக்கம், அரசர்கள் பின்பற்றிய பலதார மணமுறை ஆகியவை மார்க்கோ போலோவின் பயண குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது இல்லாமல் பலதார மணமுறை, அதே மாதிரி உடன்கட்டை ஏறுதல் அதையும் பதிவு செஞ்சிருக்கிறார் மார்க்கோ போலோ. பாண்டியர் கால குதிரை வணிகம் குறித்து வாசாப் அப்படிங்கிறவர் வந்து பதிவு செஞ்சிருக்கார். பாண்டியர் கால குதிரை வணிகம் குறித்து பதிவு செய்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாசப் அப்படிங்கிறவர் வந்து பதிவு செஞ்சிருக்கார். காயல் மற்றும் இந்தியாவின் பிற துறைமுகங்களில் ஏறத்தாழ 10,000 குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டனவா. பாண்டியர் காலத்தில் குதிரைகள் இறக்குமதியை பற்றி யார் பதிவு செஞ்சிருக்கா? வாசப் அப்படிங்கிறவர் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. காயல் மற்றும் இந்தியாவின் பிற துறைமுகங்களில் 10,000 குதிரைகள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டன. அவற்றில் 1400 குதிரைகள் ஜமாலுதீனுக்கு சொந்தமானவை. மொத்தம் 10,000 குதிரைகள் வந்து காயல் துறைமுகத்தில் இறக்குமதி செஞ்சாங்க. அதில் 1400 குதிரை வந்து ஜமாலுதீன் அப்படிங்கிறவருக்கு வந்து சொந்தமானது. குதிரையினுடைய சராசரி விலை வந்து 220 செம்பொன் தினார்களாகும். இதான் வந்து கேட்டாலும் கேட்பாங்க. குதிரையினுடைய விலை என்ன அப்படின்னா 220 செம்பொன் தினார்கள். சைவ துறவியான திருஞான சம்பந்தர் அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றினார். அதாவது அரிகேசரி அந்த மன்னனை வந்து சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். மதம் மாறிய பின்னர் அரிகேசி சுமார் 8000 சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறது. இந்த அரிகேசரி வந்து மதம் மாறிய பிறகு என்ன பண்ணாரு? சுமார் 8000 சமணர்களை கழுவேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிகவும் அற்புதமான பகுதியாகும் அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா மார்க்கோ போலோ புகழாரம் சூட்டுகிறார். பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிகவும் அற்புதமான பகுதி அப்படின்னு சொன்னது யாரு? Marco Polo. இலங்கையோடு சேர்ந்து உலகத்தில் காணப்படும் பெரும்பாலான மாணிக்க கற்களையும் முத்துக்களையும் உற்பத்தி செய்கிறது என்று கூறுகின்றார். இலங்கையோடு சேர்ந்து மாணிக்க கற்களையும் முத்துக்களையும் வந்து இந்த பாண்டிய பேரரசு வந்து உற்பத்தி செய்து அப்படின்ட்டு மார்க்கோ போலோ வந்து குறிப்பிட்டிருக்கார். தன்னுடைய பயண குறிப்புகளில் சதி, உடன்கட்டை ஏறுதல் நிகழ்வுகளும் அரசர்களின் பலதார மணத்தையும் வந்து பதிவு செய்திருக்காரு. அதே மாதிரி அரசு அதிகாரிகள் பாண்டிய நிர்வாகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பிரதம மந்திரி என்னன்னு சொல்லுவாங்கன்னா உத்தர மந்திரி அப்படின்னு சொன்னாங்க. பிரதம மந்திரியை உத்தர மந்திரி அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி முக்கிய வரலாற்று ஆளுமைகளான மாணிக்க வாசகர், குலச்சிறையார், மாறன் காரி ஆகியோர்கள் வந்து அவருடைய காலத்தில் வந்து என்னன்னாங்க அமைச்சர்களாக பணியாற்றினாங்க. அரசு செயலகம் வந்து எழுத்து மண்டபம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டது. அரசு செயலகம் வந்து எழுத்து மண்டபம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள் வந்து மாறன் எயினன், சாத்தன் கணபதி, ஏனாதி சாத்தன், திரதிரன், மூர்த்தி எயினன் ஆகியோரும் மற்றோரும் ஆவர்.
பள்ளிவேலன், பராந்தகன் பள்ளிவேலன், மாறன் ஆதித்தன், தென்னவன் தமிழவேல் ஆகியவை படைத்தளபதிகளின் பட்டங்கள். அந்த படைத்தளபதிகளுக்கு பட்டங்கள் கொடுத்தாங்க. என்ன பேர் அப்படின்னா பள்ளிவேலன், பராந்தகன் பள்ளிவேலன், மாறன் ஆதித்தன், தென்னவன் தமிழவேல், இதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்த பட்டங்கள்.